ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? திரும்பியும் நம்ம ஒரு மாடி தோட்ட வியூவில் தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நானே சொல்லிடுறேன். தம்பட்டைக்காய் செடி நல்லா நல்லா வளர்ந்துருக்கு, காயும் நல்லா இருக்குது. இத்தனூன்லேயே நான் பறிக்கலைங்க, கொஞ்சம் முத்தின பிறகு தான் பறித்தேன். இது ஃபஸ்ட்டு காய் வந்திருக்குன்ட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக இந்த வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் காய் இந்த அளவுக்கு வந்துருச்சு. இதை பறித்து பொரியல் செய்யலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி ட்ரை பண்ணுறேன். நானும் இதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கிக்கணும். அதை வந்து நல்லா வேக வச்சுக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றினாலே போதும், நல்லா வெந்துருங்க. அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடிகட்ட தேவையில்ல. தண்ணி சுண்ணதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு உளுத்தம்பருப்பு போட்டு கடலைப்பருப்பு போட்டுக்கணும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மிளகா சேர்த்துக்கணும். உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கின பிறகு வேக வச்ச காயை போட்டு அதில் கொஞ்சம் உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிளகாய்த்தூள் வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வதங்க விடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்து துருவல் சேர்த்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் கிளறி விட்டு மூடி விட்டுடணும். நிமிஷம் கழித்து பரிமாறுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலு, சான்ஸே இல்லை. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.